அரண்மனை வாசலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீத்தாராம் எச்சூரி மறைவுக்கு அனைத்து கட்சியினர் அஞ்சலி. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீத்தாராம் எச்சூரி வயது எழுபத்தி ரெண்டு காலமானதையொட்டி சிவகங்கையில் அவரது உருவப்படத்துக்கு அனைத்து கட்சிகள் சார்பில் இன்று ஐந்து முப்பது மணி வரை அஞ்சலி செலுத்தப்பட்டது. சிவகங்கை அரண்மனை வாசலில் வைக்கப்பட்டிருந்த சீத்தாராம் யெச்சூரியின் உருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்தினர். இதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் சார்பில் மாவட்ட செயலர் கருப்பசாமி, நிர்வாகிகள் வீரபாண்டி விஸ்வநாதன், வழக்குரைஞர் மதி வீரையா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் சந்திரன், வழக்குரைஞர் கிருஷ்ணன், திமுக சார்பில் நிர்வாகி சிங்கமுத்து, திராவிட கழக நிர்வாகி புகழேந்தி, காங்கிரஸ் கட்சி சார்பில் சண்முகராஜன் உடையார், மதிமுக சார்பில் தீபன் சக்கரவர்த்தி, ஆம் ஆத்மி கட்சி சார்பில் பெரியார் ராமு உட்பட திரளானோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
போராட்ட வீரனாக அவர் படித்து முடித்துவிட்ட அந்த இளைஞன் எதை நோக்கி போகிறார் என்றால், இன்னைக்கு மாணவர்களுக்காக, இளைஞர்களுக்காக, படித்து முடித்துவிட்ட இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்காக, இந்த நாட்டில் அவ்வளவு பெரிய மோசமான அவல நிலையை கட்டி கேட்பதற்காக மாணவர் அமைப்பில் சேர்த்து மிகப்பெரிய போராட்டை மத்திய குழுவுக்கும் பொதுக்குழுவுக்கு அது ஈஸியா சர்வசாதாரணமா யாரும் போயிட முடியாது. ஆனால் யெச்சூரியுடைய அந்த போரா பேரியக்கத்தினுடைய மத்திய குழுவுக்கு சிறுவயதிலேயே தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்ற அந்த முத்திரையை பதித்தவர் தோழர் சீதாராம் யெச்சூரி. இளவத்தில் படித்து முடித்துவிட்டு அதில் படித்துக் கொண்டிருக்கும் போது இன்னைக்கு மாணவர் தேர்தல் இந்திய மாணவர் சங்கம் நடத்திய மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த போராட்ட விமர்சக்தி காலம் அவர் கைது செய்யப்பட்டு இன்னைக்கு சிறைக்கு செல்லப்படுகிறார். மீண்டும் தன் மாணவர்களுக்காக, இந்த மக்களுக்காக மீண்டும் சிறைவாசத்தை அனுபவித்துவிட்டு மீண்டும் இந்த மக்களுக்காக போராட்டத்தை களத்தில் நின்று போராடிய மிகப்பெரிய போராளியாகத்தான் யெச்சூரி இந்த மண்ணில் திகழ்ந்திருக்கிறார் என்று நாம் பார்க்க வேண்டியது இருக்கு. அந்த காலத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா